இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்ட்டான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மீல் மேக்கரையும் இது கூடவே பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். மீல் மேக்கரை நல்லா ஊற வச்சு இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எல்லாத்தையுமே புளிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் காரத்திற்கேற்ப ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 பல் பூண்டு, எடுத்துருக்கக்கூடிய எல்லா மீல் மேக்கரையும் போட்டு நல்லா முழுமையாக இது போல் சாஃப்டாக அரைச்சி இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதிலேயே பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா முழுமையாக சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 பெரிய வெங்காயம், இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் பால் மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நல்லா போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டான மீல் மேக்கர் 65 ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா குழம்புக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இதை வடை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாபா.